ஓம் நம சிவாய.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று மார்ச் 16, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 4:58 மாலை வரை துதியை, பின்னர் திருதியை, நட்சத்திரம் அஸ்தம் 11:45 காலை வரை, பிறகு சித்திரை, யோகம் விருத்தி 2:48 மதியம் வரை, அதன் பின் துருவம், கரணம் கரசை 4:58 மாலை வரை, பிறகு வனசை 6:15 காலை வரை, பிறகு பத்திரை, மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சமநோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரை, கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை, ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம், கரணம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, சூரிய உதயம் 6:23க்கு. இன்று சுபமுகூர்த்த தினம், அமிர்த யோகம் மேல் சுத்த யோகம் 12:41க்கு அப்புறம். திருப்பரங்குன்ற ஆண்டவர் தங்கமயில் வாகனத்தில் புறப்பாடு, காரமடை ஸ்ரீ அரங்கநாதர் வசந்த உற்சவம், நத்தம் ஸ்ரீ மாரியம்மனுக்கு பால்குட காட்சி. இன்றைக்கு ஆலயத்தில் பார்க்கும்போது கடன் தொல்லை, மனநோயை தீர்க்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொல்லும் போது திருக்குறையாலூர் நரசிம்மர் ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வருவதனால் கடன் தொல்லையும் மனநோயும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் அப்படின்னு சொல்லலாம். திருக்குறையாலூர் அந்த அந்த ஊரில் போயிட்டு இந்த நரசிம்மரை வணங்கி வர்றதுனால உங்கள் கடன் தொல்லை அப்படிங்கிறது நீங்கள் பெறக்கூடியது. சந்திராசிரமம் இன்னைக்கு சதயம் பூரட்டாதி. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுகமுகத்தினால சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம் தாராளமாக. சந்திராசிரமம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கும்பராசிக்காரங்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள மீனம், கும்பம் இந்த உடைப்பட்ட நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டு நட்சத்திரமும் சந்திராஷ்டமும் இயங்குது. கும்பராசிக்காரங்களும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே ஒன்றா இருக்கிறாங்க. 4 கிரக சேர்க்கை. இந்த 4 கிரக சேர்க்கையும் உங்களுக்கு என்ன பண்ணும் அதையும் பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் அதற்கான பதிவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சந்திரனுடைய அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி மேஷ ராசிக்காரங்க, பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்க எப்போவுமே ஒரு மன உளைச்சல்லே இருக்கிற மாதிரி இருக்கும், அவங்கள மன சங்கடத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சி ஜெயத்தை உண்டாக்கக்கூடிய, வெற்றி உண்டாக்கக்கூடிய சில செயல்களை நீங்கள் செய்வீங்க. நிறைய மாற்றங்களை இப்போ பார்க்க போகிறீங்க. நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாக போகுது. நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலையை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல விசேஷ தினமாக இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை இந்த நாள் உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுத்து கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். முக்கிய முடிவுகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சங்கடங்களை எல்லாம் கலைந்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு சொல்லலாம். அதிர்ஷ்டகரமான தினம். கேட்ட இடத்துல எல்லாம் பணம் வரும், நீங்களே சொல்லாமையும் பணம் வரும். பொருளாதார நிலைமை நல்லா இருக்கும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான நிலை, குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம், இன்பம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். ரிஷப ராசிக்காரங்க பாராட்டு அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அது மிக சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்திடும். சங்கடங்கள் எல்லாம் தீர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பிரம்மாண்டங்களான ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எப்போதும் போல் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸ்மூத்தாக உங்கள் ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏதாவது சனி திசை ராகு திசை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதான் உண்டு. மற்றபடி எந்த ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அது உங்கள் தசை அவயோகமாக யோகமா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். அவயோகமாக இருந்தால் தான் இஷ்யூஸு, இல்லாட்டின்னா யோகமாக இருந்ததுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கோச்சார ரீதியாகவும் கிரக நிலைகள் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளும் உங்களை பார்த்து மிரண்டு போவாங்க, பாராட்டுவாங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையும் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சொல்லும் போது குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி சூரிய பகவானை இன்னைக்கு வேண்டி வர்றது, சூரிய காயத்ரி மந்திரம் வந்து அரசாங்க வேலை கிடைக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல பிராப்தம் உருவாகும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசிக்காரங்க சலனம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சஞ்சலம் ஏற்படும், சலனம் ஏற்படும். கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயம் பண்ணலாம் பண்ணக்கூடாது, உங்கள் மனசுக்கு இந்த விஷயம் பிடிக்கல, ஆகலை, தப்பு அப்படின்னு தோன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. மிதுன ராசிக்காரங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எந்த ஒரு செயல்கள் ஆரம்பித்தாலும் உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு தோணிச்சுன்னா அதை கண்டிப்பாக விட்டுருங்க. இதனால் நிம்மதி பறி போகும், பிரச்சனை உருவாகும், சங்கடங்கள் ஏற்படும். ஏற்கனவே நினச்சேன் அதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும். அதனால் மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே அனலைசிங் பவர் ஜாஸ்தி, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். அதாவது ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா சிங்கம் போல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. அதுவே அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் சில விஷயங்கள்லாம் நடந்து போயிடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்களே ஒரு எதிரியாகக்கூடிய நிலையும் வரும் உங்களுடைய செயல்களே. அதனால் அனலைஸ் பண்ணி பண்ணுங்க எதாக இருந்தாலும். இன்றைக்கி விநாயகரை வழிபடுறதுனால வெற்றிகள் அதிகரிக்கும். கடக ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை உங்களுக்கு மனசுக்குள்ளேயே தோண்டிட்டு இருக்கிறதுல இப்போது சாதகமான நிலை வரும். வம்பு வழக்குகள் எதாக இருந்தால் சாதகமாக இருக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு அடுத்த ஊருக்கு செல்லக்கூடிய, வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் அமையும். கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, மழை போல் வந்த பிரச்சனை பனி போல் விலக போகுது. இன்றைக்கி சில அந்த சாத்தியக்கூறுகளும் வேலை செய்யும். நிறைய பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. கடகராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல டேலண்டடான பர்சன். ஆனால் சில விஷயங்கள் அவங்களா போய் வாண்டடாக மாட்டிப்பாங்க. மனசு சஞ்சலத்தை ஏற்படுத்திப்பாங்க. இந்த 8ஆம் இடத்து சனி வந்து படாத பாடுபடுத்திருச்சு கடகராசிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நிலைமை வரணும் அப்படின்னா, நிம்மதி பெருமூச்சு விடணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப சந்தோஷமான நிலையை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க அன்பு பண்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் மேலே நிறைய பேர் அன்பு மழை பொழிவார்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம்னு ஒன்று இருக்கும். உங்களை வெல் விஷஸ் நிறையா இருப்பாங்க. உங்களை சுற்றி நிறைய பேர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சந்தோஷத்தை கொடுக்க போகிறாங்க, நிம்மதியை கொடுக்க போகிறாங்க, நிறைய அன்பை கொடுக்க போகிறாங்க. இந்த அன்புங்கிறது ஒரு வகையில் தொல்லையாகவும் உங்களுக்கு இருக்கும். ஏன் இந்த அன்புக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு கூட ஆகிடும். சில இடத்துல ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், சில பேர் ஏற்றுக்குவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடைபெறும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இப்போது நிறைய உடல்நிலை தொந்தரவு, மனநிலையில் தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி விசிறி அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன நெக்ஸ்ட் என்ன நீங்கள் போகும்போது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமையும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த 8ஆம் இடத்து சனி வர்றது ஒரு வகையில் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், 11ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப லாபத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும்.
திருமணம், ரெண்டாவது திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் திருமணம் நடக்க போகுது. நீங்கள் பாருங்கள், இது மார்ச் 20 முடிஞ்ச உடனே ஏப்ரலில் பாருங்கள், நல்ல நிலை மாறும் சிம்மராசிக்காரங்களுக்கு. பழைய பிரச்சனையெல்லாம் அப்படியே மறைஞ்சிரும். இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பிராப்தம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுறது நல்ல வெற்றிகளை மேம்படுத்தும். கன்னி ராசிக்காரங்க தடங்கள், தடை தாமதங்கள் ஏற்படும். நீங்கள் இருக்கிற முயற்சிகள் எல்லாம் தடங்கள் ஏற்படாமல் இருக்கிறது விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா எது பண்ணாலும் நம்மளை ஸ்லோவாக போகுதே, சங்கடத்தை கொடுக்குதே, எப்போ பார்த்தாலும் ஏதாவது கெட்டது நடக்குதே, கர்மா அப்படின்னு நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம எவ்வளோ நாள் தான் இந்த பிரச்சனைகளை அனுபவிப்புன்னு கன்னிராசிக்காரங்க சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க சனி திசை, அவயோக திசை ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கிரக நிலைகள் தான் அதிகமாக பேசும். கோச்சார ரீதியாக நம்ம சொல்கிற பலன்கள் உங்களோட ஜாதகத்தில் எந்தெந்த கிரகத்தை டச் பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரிலன்னா ஜோதிடர்கிட்ட கேளுங்க. இப்படி கேட்கும்போது தான் அதனால் என்ன பிரச்சனை வரும், அதுக்கு நிவர்த்தி இருக்கா, அதுக்கு வழிபாடு இருக்கா, அதனால நான் என்ன பண்ணணும். நிறைய இடத்துல சனி மேலே போகுதுன்னா சில இதெல்லாம் பாசிட்டிவ் பண்ணும், சில இடத்துல நெகட்டிவ் பண்ணும். அது உங்களுக்கு தெரியாது, ஜாதகக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்டயோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு விருப்பமானவங்க நானாக இருந்தால் கூட நீங்கள் ஜாதகத்தை நீங்கள் கொடுத்து ஆய்வு பண்ணிக்கலாம். அது மூலிமா உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாள் வந்து சுபிட்சமாகறதுக்கு நீங்கள் பெருமாளை வழிபடுறதும் விநாயகரை வழிபடுறதும் ரொம்ப ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துரும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. அடுத்தது துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கும், லாபம் கூடும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த பணம் கிடைக்கும், சந்தோஷங்கள் நிகழும், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். முச்சாணியை தொட போறீங்க, அது உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. திசைகள் நல்லா யோக திசைகளாக இருந்தேன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். கோச்சார ரீதியான ஒரு சில மாற்றங்களை மட்டும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சந்திராஷ்டமம் மட்டும்தான் நீங்கள் பயப்படுற மாதிரி இருக்கா, அது பெருசாக ஒன்றும் பயம் கிடையாது. திசா புத்திகள் மட்டுமே உங்களுடைய நல்லது பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். யோகங்களை தரக்கூடிய விஷயங்களை எல்லாமே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. துலாம் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்திகள் ரீதியான சில பலன்கள் இருக்குது. அந்த பலன்கள் உங்களுக்கு ஜோதிடர்கிட்ட நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு துல்லியமான பலனை நானும் கொடுத்துருவேன். மற்ற ஜோதிடராக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் விருப்பமான ஜோதிடர்கிட்ட. இருந்தாலும் இந்த திசாபுத்திகள் உங்களுக்கு சரியான விஷயங்களை பண்ணால் மட்டுமே அடுத்து வருகின்ற சில சுலபமான ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். அதிர்ஷ்டகரமான நாளை உபயோகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய தன்னலம் அப்படிங்கிறது, இந்த சுயநலம் அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்துருங்க. மாமியார் உறவு, மைத்துனருடைய உறவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தேவைப்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அதுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அமைதி உண்டாகும். அமைதி, வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையுடன் சில செயல்களை செய்யணும். சங்கடங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்றதுக்கு நல்லது. இன்னைக்கு அமைதியாக கேர்ஃபுல்லாக பிளைண்டாக வாட்ச் பண்ணுங்கள். யார் யார் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு நிலைமை என்னன்றது புரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உணரக்கூடிய விஷயங்கள் அமையும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இன்றைக்கி கொடுக்கும். வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக இருக்குங்க. உறவுக்காரங்கனால நல்ல விஷயங்கள் இருக்கும். சங்கடங்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முனைப்பான வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 நாள் இருந்தீங்கன்னா அந்த நிவர்த்தி கொடுக்கக்கூடிய நாளில் அந்த வருகின்ற மார்ச் 28ஆம் தேதியில் நீங்கள் ஒரு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா 29ஆம் தேதி தலைக்கு ஊற்றிட்டு ஒரு பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கனாலும் அதோட உங்கள் பீடை முடிஞ்சு போச்சு, சங்கடங்கள் முடிஞ்சு போச்சு. நல்ல காலங்கள் இனிமேல் வர காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். நீங்கள் வழிபாடுன்னு சொல்லும் போது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க செலவு அதிகரிக்கும், சங்கடங்கள் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வரவுக்கு மீறி செலவுகள் இருக்கும். அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைங்க. இல்லை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது இன்னும் பெட்ரு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது அப்படிங்கிற விஷயம் நல்லது. வீடு மனை வாங்கினாலும் கொஞ்சம் கவனமாக டாக்குமெண்டேஷனில் இருங்க. உறவுக்குள்ளே ஒரு சில பிணக்குகள் வரும். குழந்தைங்கனால ஒரு சில தொந்தரவு ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கணும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு கொண்டு வருவாங்க. தனுசு ராசிக்காரர் பொதுவாகவே மிகப்பெரிய வெற்றியாளர்களாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்கள் டார்கெட் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும், ஃபேவராகவே நடக்கும். சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுத்து சங்கடங்களை விளப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில குரு ஹோரையில் போயிட்டு விளக்கேற்றி வழிபடலாம். இல்லை அப்படின்னா வீட்டிலே விளக்கேற்றி வழிபடுறதுனாலும் வழிபடலாம். ரொம்ப நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சூரிய வழிபாடு இன்னும் வெற்றிகளை அதிகப்படுத்தும், நல்ல மாற்றங்களை உருவாக்கும், சங்கடங்களை நிவர்த்தி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமல்ல. இப்படி தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றங்களும் உண்டு. மகர ராசிக்காரங்க பெருமையான நாள். நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன் அப்படி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சங்கடங்களை தீர்ந்து பெருமை அடையக்கூடிய நாளாக இருக்கும். உற்றார் உறவினர்களோட வருகை, அவர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், எல்லா பாராட்டுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏற்ற பலன்களே நடக்கும். சங்கடங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். நல்ல சுபிட்ச பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வெற்றிகள் உண்டாகும். பொறுமை பெருமையை கொடுக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய வழிபாடுகளாக ஞாயிற்றுக்கிழமைகள் வருகின்ற இந்த நாளில் கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய நோய் வாய்ப்பட்டக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் சரியாகக்கூடியதாக அது அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ரொம்ப ஏழரை நாட்டு சனினால படாத பாடுபட்டு ரொம்ப விகுந்தெலும்பி கஷ்டப்பட்டு மேலே முன்னேறி வந்திருக்கீங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. மகர ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானோட வழிபாடும் ரொம்ப நல்ல பலன்களை இன்னைக்கு ஏற்படுத்தும். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக கண்டிப்பாக திருப்பரங்குன்ற ஆண்டவரை வேண்டுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்துரும். கும்பராசிக்காரங்க இன்னைக்கு சதயம் பூரட்டாதிக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கிறதுனால கொஞ்சம் முக்கிய முடிவுகள், புது முயற்சிகள் அதெல்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதுக்காக சும்மா இருக்க சொல்கிறீங்களான்னு கேட்டால் அப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. சும்மா யாராலையுமே இருக்கக்கூடாது, இருக்கவும் வேண்டாம். நீங்கள் வந்து அன்றாட பணிகளை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இந்த அன்றாட பணிகள் தடை தாமதங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடும், வெள்ளத்தை உண்பதனால் சந்திராஷ்டமத்தோடைய ஒரு கடுமையான பலன்கள் குறையும் அப்படிங்கிற அந்த சூட்சமத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சந்திராஷ்டமத்தப்ப இன்னொரு சூட்சமம் என்னன்னா, அருகம்புல்ல ஒரு புல்லை எடுத்துகிட்டு போய் உங்கள் பாக்கெட்டில் போட்டால் இல்லை மணி பர்ஸில் போட்டால் அந்த காரியங்கள் தொடங்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடை இல்லாத தாமதங்கள் இல்லாமல் உடனே நடக்கக்கூடிய பிராப்தமும் உங்களுக்கு அமையும். விநாயகரை வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு அந்த கும்பராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு பரிசு வெகுமதிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது எப்படிங்க சந்திராசிரமத்தில் கொடுக்கும்? சில பேர்த்துக்கு கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திர அஷ்டமமாகும் போது தப்பான டிசிஷன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். சந்திரனை வந்து உங்களை அஷ்டமம் பண்ணுறாரு அப்படிங்கும் போது ஒரு அசிங்க அவமானம் ஏற்படக்கூடியது சிலது நடக்கும் சில இடத்துல. அது அவரவர் தசா புத்தி ரீதியாகவே அது நடக்கும். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ கும்பராசிக்காரங்கள் கொஞ்சம் பொதுவாகவே நன்மை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களாக கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடை பண்ணுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க மகிழ்ச்சி உண்டாக்கும். பெரிய வேலைகள்லேருந்து முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உயர் பதவிகள் கிடைக்கும். நிறைய சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். முற்றிலும் தவறான ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வருவீங்க. நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களுடைய பிடியில் வரப்போகுது. நிறைய ஏற்றங்களை கொடுக்க போகுது, இணக்கங்களை கொடுக்க போகுது. முக்கிய விஷயங்களை நீங்கள் பண்ண போகிறீங்க. நிறைய ஏற்றங்களை கொடுத்தாலும் நீங்கள் உங்களோட தெய்வ வழிபாடுலேருந்து கொஞ்சம் கூட பின்வாங்காமல் உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து போகக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். 4 கிரக சேர்க்கையும் உங்களோட ராசியிலே வந்திருக்கிறதுனால பெரிய முக்கிய முடிவுகளை பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் கவனமும் மஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கவனமாகவும் இருக்கணும் மீனராசிக்காரங்க. ஏன்னா ஜென்ம சனியும் இருக்குது, அதுவும் நீங்கள் பார்க்கணும். அடுத்தது சனி வந்து சேர்க்கை பெற்றிருந்தாலும் 5 கிரக சேர்க்கை, அதுக்கப்புறம் சந்திரனும் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். ஆனால் அதுலேருந்து ஜாக்கிரதையாக வெளியே வர பாருங்க. அதுதான் உங்களுக்கு முக்கிய இதாக இருக்கணும். எடுக்கிற முடிவு டஃப்பாக இருந்தாலும் அது சரியாக கொண்டு கூடக்கூடிய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்கணும். அதுவே வந்து உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மீனராசிக்காரங்க பொதுவாகவே இந்த உத்திரட்டாதி, ரேவதி, புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களும் கண்டிப்பாக ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு தினமும் போகிறதும், சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதும், முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை வச்சுக்கோங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வீடு வாசல் கட்டுறதுக்கான யோகமும் கண்டிப்பாக கொடுத்துரும். அப்படி வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லா சேர்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போது ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, பிஸியாக இருக்க போகிறீங்க. அந்த பிஸினாலேயே உங்களுக்கு நிம்மதி கிடக்கூடியதாக இருக்கும். வருத்தத்தை கிடக்கக்கூடிய சில விஷயங்களும் நடக்கும். அதனால கொஞ்சம் மன உளைச்சலுக்கும் ஆளாவீங்க. வாய் விட்டு கதறி அழுவணும்னு தோணும். ஆனால் உங்களுடைய வேலை அது பண்ணவும் விடாது, உங்களை வாழவும் விட மாட்டேங்குது, சிரிக்கவும் விட மாட்டேங்குது, அழவும் விட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு டிஸ்பிரெஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் கொடுக்கும். ஆனால் நீங்கள் மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு, நீங்கள் யோகா எனக்கு போய் பண்ண முடியலனாலும் மெடிடேஷனாவது காலையில் விடிய காத்தால எழுந்திரிச்சு அந்த அப்ரிஷியேஷன் டைம், அந்த கரெக்டான அந்த அக்யூரேட் டைம் 4 to 5 அதுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சு ஏதாவது மெடிடேட் பண்ணும்போது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணங்களில் சமாளித்து வெளியே வந்து மிகப்பெரிய வெற்றியும் சாதனையாளர்களை கண்டிப்பாக ஆவீங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இந்த ஏழரை சனி கொஞ்சம் வச்சு செய்யும் மீன ராசிக்காரங்களை இந்த 5-6 சேர்க்கையும் ஒரு சில பாதகங்களை கொடுக்கும். வருகின்ற வீடியோஸில் நான் 6 கிரக சேர்க்கையும் போடுறேன். அதையும் பார்த்துட்டு உங்களோட மீன ராசிக்காரங்களுக்கு முக்கிய நல்ல விஷயங்களை எடுப்பீங்கன்னு கண்டிப்பாக இருக்குது. உறுதியான உழைப்பு, உறுதியான மனப்பான்மையும் மீன ராசிக்கு ஏற்கனவே இருக்குது. அதனால மிகப்பெரிய வெற்றி இருக்குது. ஆனால் சின்ன சூடு கூட உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால நீங்கள் பொறுமையும் நிதானமும் கடைப்பிடிக்கணும், சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கணும். அதன் மூலிமா கடினமாக உழைக்கும் போது வெற்றி உங்களுக்கு சாத்தியமாகும். மீன ராசியில் உங்களுக்கு ஏதாவது கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உருவாகும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெறுவதற்கு என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.